Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் பதினாலாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நாகூம் என்கிற தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனம். The book of Nahum chapter one verse seven. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தர் நல்லவர். ஆமென். விசுவாசிக்கிறோமா? எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும் கர்த்தர் நல்லவர்? கர்த்தர் எப்பொழுதும் நல்லவராகவே இருக்கிறார். God is good all the time. God is good. எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நல்லவராகத்தான் இருக்கிறார். ஒருவேளை எனக்கு தீமை நடக்கலாம், அதனால கர்த்தர் நல்லவர் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆண்டவர் எப்போதும் அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த பாதையில நீங்க போறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் எது செய்தாலும் அது நன்மையா இருக்கும். சில நேரத்துல நம்மளால அதை புரிந்து கொள்ளவே முடியாது. ஏன் ஆண்டவர் இதை நம் எனக்கு அனுமதிச்சாங்க? ஏன் எனக்கு மட்டும் இப்படிப்பட்ட ஒரு பாதை? ஏன் இந்த மாதிரி ஒரு நிந்தனையின் வழியாய் நான் போக வேண்டும்? இந்த அவமானத்தை நான் ஏன் சுமக்க வேண்டும்? நான் எந்த தப்பும் செய்யலையே, ஏன் எனக்கு இந்த பாதை அப்படின்னு நிறைய கேள்விகள், சில நேரத்துல நிறைய டவுட்ஸ் கூட நமக்கு வருது. அவ்வளோ ஜெபம் பண்ணனே, ஏன் இது நடக்காம போயிடுச்சு, ஏன் வாழ்க்கையில இப்படி நடந்துருச்சு அப்படின்னு நிறைய நம்ம கேட்குறோம். சில நேரத்துல நம்ம டவுட் பண்றோம். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், நம்ம சூழ்நிலைகள் வந்து ஒவ்வொரு விதமா இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதை வழியா நம்ம போறோம். ஆனா ஒரு பாட்டம் லைன்ல நமக்கு ஒரே ஒரு காரியம் தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா, கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. நாம் க நம்முடைய தேவன் நல்லவர். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இந்த வேத புஸ்தகத்துல எந்த ஒரு கேரக்டர் ஆஃப் the பைபிளை நீங்க எடுத்தாலும் அவங்க போன சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது, யோசேப்போ இருக்கட்டும், மோசேவா இருக்கட்டும், you know எரேமியா தீர்க்கதரிசியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், பவுல் அப்போஸ்தலன், ப பதினோரு சீஷர்கள், யூதாஸை விட்டுட்டு மற்ற எல்லா சீஷர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்க போன பாதைகள்லாம் ரொம்ப கடினமான பாதைகளாய் சில நேரங்களில இருந்துச்சு. ஆனா எல்லாமே நன்மையாய் முடிந்தது அல்லவா பிரியமானவர்களே. ஆண்டவர் நல்லவராகத்தானே இருந்தாரு. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? Something good will come out of our situation. நம்ம ஒண்ணு மட்டும் ஞாபகத்தை வச்சுக்கலாம், ஏதோ ஒரு நன்மை, ஏதோ ஒரு நன்மை என்னுடைய வாழ்க்கையில இருக்குது, இந்த தீமையிலையும் ஆண்டவர் ஏதோ ஒரு நன்மையை தான் வச்சிருக்கிறாங்க அப்படின்றது நம்ம மனசுல வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்பவுமே நம்ம சொல்ல முடியும், நான் ஆராதிக்கிற தேவன் நல்லவர். ஹல்லேலூயா. நாசரேத்து ஊர்ல இருந்து ஒரு நன்மை வருமோ அப்படின்னு சொன்னாங்களாம், பழமொழியாக சொன்னாங்களாம். ஆனா அந்த நாசரேத் என்கிற ஊர்ல இருந்து தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீட்பராக இந்த உலகத்துக்கே கடந்து வந்தாங்க இல்லையா? ஆண்டவர் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம்ல, தேவனுக்கு பிரியமா இருக்கிற, தேவனை நேசிக்கிற, தேவனிடத்தில் அன்பு கூறுகிற யாவருக்கும், ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிற யாவருக்கும் கர்த்தர் எல்லாம் நன்மையாய் முடிய பண்ணுவார். நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு உள்ள தீமைகள் எல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது அது எல்லாத்தையும் டோட்டல் பிக்சர்ல பாத்தீங்கன்னா அது நன்மையாய் முடியும். அதுதான் நமக்கு இருக்கிற நம்பிக்கை. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளுக்கு ஆன்சர்ஸ் இல்லாம இருக்கலாம், ஆனா எல்லாமே it works together for குட்ன்னு சொல்லி நம்ம ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல வாசிக்கிறோம் இல்லையா? சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிற தேவன் அவர் நல்லவர். அவரிடத்துல தீமை என்பது இல்லை, அவரிடத்துல தப்பு பண்ணுகிறது என்பது இல்லை. ஆண்டவர் நம்மளை நல்லவராயிருந்து நடத்துகிறார். ஹல்லேலூயா. எத்தனையோ நல்லவர்களை நம்ம ஒருவேளை நம்ம லைஃப்ல பார்த்துக்கலாம், இவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சில கிரைட்டீரியா வச்சு நம்ம வந்து அவங்கள ஜட்ஜ் பண்ணியிருக்கலாம். ஆனா அவங்களாம் கூட விழுந்து போயிடலாம். ஆனா கர்த்தர் நல்லவராகவே எப்போதும் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இக்கட்டு நாளில அவர் எப்படி இருக்கிறாரா? அரணான கோட்டையா இருக்கிறார். A strong hold in the day of trouble. ஸ்ட்ராங்கா நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆண்டவரை ஹோல்டு பண்ணிக்கலாம். அரணான கோட்டை, அந்த கோட்டைக்குள்ள நம்ம புகுந்து சுகமாய் தங்கி இருக்க பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. நீதிமான் வந்து அதுல ஓடி, கர்த்தர் வந்து பலத்த துர்கமா நீதிமான் என்ன செய்வார்களா, அவர்கள் ஓடி அதற்குள்ள த பாதுகாப்பாய் தங்கி இருப்பார்கள். அரணான கோட்டையாய் கர்த்தர் இருக்கிறார். இக்கட்டான நேர நேரங்களில, கஷ்டமான சூழ்நிலைகளில ஆண்டவர் நமக்கு அரணான கோட்டையா இருக்கிறார். அப்படிப்பட்ட பாதை வழியா நீங்க போறீங்களா? உங்களுக்கு ஆண்டவர் அரணான கோட்டையா இருக்கிறார். தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தர் மேல விசுவாசமா இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவனுடைய கையில ஒப்பு கொடுத்து, ஏசப்பா நீங்க என் வாழ்க்கையை நடத்தி செல்லுங்க, என்னால என் வாழ்க்கையை நடத்தி செல்ல முடியல ஆண்டவரே, எங்கெங்கெல்லாமோ நான் சமாதானத்துக்காக தேடி அலைஞ்சிட்டேன், ஆனா எனக்கு கிடைக்கல, ஆனா எனக்கு நான் உங்களுடைய கையில என்னுடைய லைஃப்பை கொடுக்குறேன், நீங்களே என்னை கைட் பண்ணி நடத்துங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா, உங்களுடைய லைஃப்பை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அவரை நம்புனீங்கன்னா ஆண்டவர் உங்களை அறிந்திருக்கிறார். அவருடைய எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த அறிந்திருக்கிறான்றது ரொம்ப இன்டெப்தான ஒரு வேர்டு. நம்ம வந்து சொல்லுறோம், நான் அவங்கள, எனக்கு அவங்கள தெரியும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா நிறைய காரியம் நமக்கு தெரியாது. இந்த அறிகிறதுன்றது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோடைய இன்டிமசியை குறிக்குது பைபிள்ல, இல்லையா? அப்படியான ஒரு எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாம ஒரு டிரான்ஸ்பரண்டா ஆண்டவர் நம்மளை பார்க்கிறார். நம்முடைய அந்தரங்கத்தை பார்க்கிற தேவன், நம்முடைய இருதயத்தின் வியாகுலங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்களை பார்க்கிற தேவன். மனுஷர்கள் வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒருத்தர் ஒருத்தரை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கும்போது ஓ அவங்க நல்லா இருக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, அவ்வளவுதான் நமக்கு தெரியும். ஆனா அவங்க அந்தரங்கத்துல அவங்க எப்படி இருக்கிறாங்க, என்ன கஷ்டத்துல அவங்க போறாங்கன்றதை நம்மளால என்ன செய்ய முடியாது, நிறைய நேரங்கள்ல புரிந்து கொள்வதில்லை. அவர்களாய் வந்து சொன்னால், இல்ல ஏதோ ஒரு சேட் ஃபேஸ் இருந்துச்சுன்னா நீங்க நல்லா இருப்பீங்களே, என்ன சேடா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா ஆண்டவர் வந்து நம்மளை அறிந்திருக்கிறார். நான் நான் எவ்வளோ நான் ஹாப்பியா ஃபேஸை நான் வெளியில வச்சிருந்தாலும் நான் எந்த பாதை வழியாய் போகிறேன் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம் வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய சுபாவங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்முடைய பலவீனங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த தேவன் ஒரு போதும் நம்மை கைவிட மாட்டார். ஆமென். ஆண்டவர் மேல விசுவாசமா இருந்தீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமா நம்மளை ஆண்டவர் நடத்துவாங்க. ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறார். Nahum ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம், கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?